குளிர்ந்த டெல்லி விமான நிலைய காலை பரபரப்பின் உச்சத்தில் இருந்தது. வணிகப் பயணிகள் மடிக்கணினியுடன் ஓடினர், குடும்பங்கள் விடுமுறை பயணத்திற்கு தயாராகினர், எங்கும் ஒரு பரவசம். இந்த பரபரப்புக்கு மத்தியில் எளிமையான உடையில் ஒரு முதியவர் மெதுவாக நடந்து ஏர்லைன் கவுண்டரை அடைந்தார். வெள்ளை முண்டும் குபயமும் பழைய பழுப்பு நிற ஸ்வெட்டரும் காலில் தேய்ந்த செருப்பும். கையில் பிளாஸ்டிக் கவரில் ஒரு அச்சடிக்கப்பட்ட டிக்கெட். முகத்தில் அமைதி, ஆனால் கண்களில் ஒரு நீண்ட பயணத்தின் சோர்வு. அவர் கவுண்டரில் இருந்த இளம்பெண்ணிடம் பணிவாக கேட்டார், அம்மா, இது என் டிக்கெட். இருக்கை உறுதியாகிவிட்டதா? நான் ஜெய்ப்பூருக்கு போகிறேன். இளம்பெண் அவரை மேலிருந்து கீழாக பார்த்து முகத்தை சுழித்து, இது ரயில் நிலையம் இல்லை. இங்கு இப்படி போர்டிங் கிடைக்காது. முதலில் ஆன்லைனில் செக் இன் செய்ய வேண்டும் என்றார். அவர் சற்று பதறி, எனக்கு அது எதுவும் தெரியாது அம்மா. தயவு செய்து ஒரு முறை பார்க்க முடியுமா? என் மருமகள் மருத்துவமனையில் இருக்கிறாள் என்றார். அப்போது அருகில் நின்ற மற்றொரு ஊழியர் சிரித்தபடி, இவருக்கு யார் டிக்கெட் கொடுத்தது? இவர்கள் இப்படி அலைந்து திரிவார்கள். வீட்டுக்குப் போ, இது உன்னால் முடியாது என்றார். பரபரப்புக்கு மத்தியில் சிலர் இதை கண்டாலும் யாரும் ஒன்றும் சொல்லவில்லை. சிலருக்கு அவசரம், மற்றவர்களுக்கு இது பொருட்டல்ல. அவர் மீண்டும், தயவுசெய்து ஒருமுறை கணினியில் பாருங்கள், டிக்கெட் சரியாக இருக்கிறது என்றார். ஆனால் இளம்பெண் டிக்கெட்டை எடுத்து பார்க்காமல் கிழித்து, தயவுசெய்து இங்கிருந்து வெளியேறுங்கள், இது இங்கு அனுமதிக்கப்படாது என்றார். அவர் அதிர்ச்சியில் உறைந்து நின்றார். கையில் கிழிந்த டிக்கெட்டின் பாதி மட்டுமே. முகம் ஒரு கணம் வெறுமையாகியது. பின்னர் தலையை குனிந்து பரபரப்புக்கு மத்தியில் மறைந்தார். விமான நிலையத்தின் நுழைவு வாயிலுக்கு அருகில் உள்ள ஒரு பெஞ்சில் அமர்ந்தார். குளிரில் கைகள் நடுங்கின, ஆனால் முகத்தில் கோபமில்லை, ஒரு அமைதி மட்டுமே. பழைய சிறிய போனை எடுத்து மங்கிய திரையில் ஒரு எண்ணை அழைத்தார். குரல் மென்மையாக இருந்தது, நான் விமான நிலையத்தில் இருக்கிறேன். நான் அஞ்சியது நடந்துவிட்டது. தயவு செய்து அந்த உத்தரவை வெளியிடு, இப்போது. அழைப்பை துண்டித்து அவர் ஒரு நீண்ட பெருமூச்சு விட்டு கண்களை மூடினார். உள்ளே விமான நிலையத்தில் அமைதி தொடங்கியது. மேலாளர் ஊழியர்களை அழைத்து, எல்லா போர்டிங்கையும் நிறுத்துங்கள். விமான அனுமதி தடைப்பட்டுள்ளது. ஏதோ பிரச்சினை இருக்கிறது என்றார். சில நிமிடங்களில் பாதுகாப்பு மேலாளருக்கு DGCA-யிலிருந்து ஒரு அழைப்பு வந்தது. இன்றைய விமானங்களுக்கு தடை உள்ளது. ஒரு VIP வழக்கு. ஊழியர்கள் பதற்றத்தில், VIP யார் புகார் செய்தார்? அப்போது ஒரு கருப்பு கார் வாயிலில் நின்றது. மூவர் இறங்கினர். ஒரு முதுநிலை ஏர்லைன் அதிகாரி, ஒரு தனிப்பட்ட உதவியாளர், ஒரு பாதுகாப்பு அதிகாரி. பெஞ்சில் அமர்ந்த முதியவர் எழுந்து காரை நோக்காமல் விமான நிலையத்தின் நுழைவு வாயிலை நோக்கி நடந்தார். அங்கு அவர் அவமானத்தை எதிர்கொண்டிருந்தார். விமான நிலையத்தின் சூழல் மாறியது. டீயும் சிரிப்பும் நிறைந்த இடம் அமைதியானது. போர்டிங் நிறுத்தப்பட்டு பயணிகளுக்கு தொழில்நுட்ப கோளாறு என்று சொல்லப்பட்டது. ஆனால் உண்மையான காரணம் யாருக்கும் தெரியவில்லை. அப்போது அந்த முதியவர் மீண்டும் கவுண்டருக்கு அருகில் தோன்றினார்.
இம்முறை அவருடன் ஏர்லைனின் தலைமை இயக்க அதிகாரி, டிஜிசிஏயின் முதுநிலை ஆலோசகர், ஒரு சிறப்பு பாதுகாப்பு அதிகாரி. பரபரப்பு விலகியது. முன்பு அவமானித்த ஊழியர்களின் முகத்தில் வியர்வை. அவர் கிழித்த டிக்கெட்டின் கவுண்டரை நோக்கி நடந்தார். ஒன்றும் பேசவில்லை. ஒரு அட்டையை எடுத்தார். அதில் எழுதப்பட்டிருந்தது: திரு அரவிந்த் சேகர், முதியவர், சிவில் விமான போக்குவரத்து அமைச்சக ஆலோசகர், முன்னாள் டிஜிசிஏ தலைவர். மேலாளர் அதிர்ந்தார். டிஜிசிஏ அதிகாரி கோபத்துடன், நீங்கள் இவரை அவமானித்தீர்கள். அடையாளத்தை சரிபார்க்காமல் டிக்கெட்டை கிழித்தீர்கள் என்றார். இளம்பெண்ணின் கையிலிருந்து கிழிந்த டிக்கெட் விழுந்தது. அரவிந்த் சேகர் முதல் முறையாக பேசினார். குரலில் வலி மட்டுமே. நான் உரத்து பேசவில்லை, ஏனென்றால் வாழ்க்கையில் நிறைய பார்த்திருக்கிறேன். ஆனால் இன்று மனிதநேயம் எவ்வளவு வெறுமையாகிவிட்டது என்பதை பார்த்தேன். நீங்கள் என் டிக்கெட்டை அல்ல, மனித மதிப்பை கிழித்தீர்கள். அமைதி. சிலர் போனில் வீடியோ எடுத்தனர். ஏர்லைனின் முதுநிலை மேலாண்மை முன்னே வந்து, மன்னிக்கவும், எங்கள் குழு முழுவதும் மன்னிப்பு கேட்கிறது என்றது. அரவிந்த் சேகர் புன்னகைத்து, உங்கள் மன்னிப்பு உடையை பார்த்து மனிதர்களை மதிப்பிடுபவர்களுக்கு வேண்டும். நான் சென்றாலும் வேறொருவர் இப்படி அவமானிக்கப்படக்கூடாது என்றார். முடிவு விரைவாக வந்தது. டிக்கெட்டை கிழித்த இரு ஊழியர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டனர். அனைத்து ஊழியர்களுக்கும் முதியவர்களிடம் மரியாதையும் பாகுபாடு இல்லாத நடத்தையும் கற்பிக்கும் பயிற்சி கட்டாயமாக்கப்பட்டது. டிஜிசிஏ ஏர்லைனுக்கு ஒரு வார எச்சரிக்கை விடுத்தது. மற்றொரு முதியவரிடம் இப்படி நடந்தால் உரிமம் ரத்து செய்யப்படும். அரவிந்த் சேகரின் முகம் அமைதியாக இருந்தது. யாரையும் தாழ்த்தாமல் ஒரு அமைதியான உண்மையால் அனைவருக்கும் ஒரு கண்ணாடி காட்டினார். வாயிலை நோக்கி நடந்தபோது ஒரு ஊழியர் ஓடி வந்து, சார், தயவுசெய்து அமருங்கள், உங்களுக்கு சிறப்பு லவுஞ்ச் ஏற்பாடு செய்கிறோம் என்றார். அவர், வேண்டாம் மகனே, பரபரப்புக்கு மத்தியில் உட்காருவதையே விரும்புகிறேன். அங்கு மனிதநேயத்தின் உண்மையான முகத்தை பார்க்க முடியும் என்றார். விமான நிலையத்தின் காத்திருப்பு பகுதியில் ஒரு மூலையில் அமர்ந்த அவரை அனைவரும் பார்த்தனர். சிலர் போனில் அவரது பெயரை தேடினர். இவர் யார்? தேடியவர்கள் அதிர்ந்தனர். அரவிந்த் சேகர் சாதாரண மனிதர் அல்ல. முன்னாள் டிஜிசிஏ சீர்திருத்த கொள்கை வாரிய தலைவர், முதியவர்களுக்கான விமான கொள்கையை முதலில் அமல்படுத்தியவர், பல சர்வதேச ஏர்லைன் திட்டங்களின் ஆலோசகர், பத்மபூஷன் விருது பெற்றவர். இருந்தும் அவர் தனது எளிமையில் வாழ்ந்தார். ஒரு ஊடகவியலாளர் கேட்டார், சார், அவமானம் எதிர்கொண்டபோது ஏன் பேசவில்லை? அவர் புன்னகைத்து, ஒரு காலத்தில் நான் சீருடையில் இங்கு உத்தரவுகள் பிறப்பித்தேன். இன்று ஒரு சாதாரண மனிதனாக அவமானத்தை ஏற்றேன். நாம் உருவாக்கிய விதிகள் காகிதத்தில் மட்டுமா, இல்லை மனங்களிலும் உள்ளனவா என்பதை அறிய வந்தேன் என்றார். அவர் ஏன் திரும்பி வந்தார்? அந்த ஏர்லைன் அவரது பழைய ஓய்வூதிய நிதி நிறுவனத்தில் முதலீட்டாளர்களாக இருந்தது. இன்று முதியவர்களுக்கு இன்னும் மரியாதை கிடைக்கிறதா என்பதை சோதிக்க வந்தார். அனுபவம் அவருக்கு கற்றுக் கொடுத்தது, ஒரு அமைப்பின் வலிமை தொழில்நுட்பத்தில் இல்லை, அதன் மனிதநேயத்தில் உள்ளது. முன்பு கேலி செய்த ஊழியர் நடுங்கி நின்றார். அவர் அவனை அழைத்து, மகனே, நீ என் டிக்கெட்டை கிழித்தாய். இனி வாழ்க்கையில் யாருடைய மரியாதையையும் கிழிக்காதே. பதவிகள் மாறும், ஆனால் உன் எண்ணமே உன்னை மனிதனாக்குகிறது, இல்லையெனில் ஒரு இயந்திரமாக்குகிறது என்றார்.
லவுஞ்சில் உள்ள அனைத்து பயணிகளும் ஒரு பாடம் கற்றனர். ஒருவர் எக்ஸில் எழுதினார், இன்று பார்த்தேன், உண்மையான வலிமை அமைதியானது, ஒரு அழைப்பால் அமைப்பை ஆட்டுவிக்கிறது. ஒரு முதிய பெண், அவர்கள் தனியாக இல்லை, அவர்களுடன் அனுபவம் நின்றது என்றார். போர்டிங் தொடங்கியது. விஸ்தாரா விமானம் 304 பெங்களூருக்கு வாயில் 5Bயில். ஆனால் யாரும் வழக்கம்போல் அவசரத்தில் இல்லை. அனைவரின் கண்களும் அரவிந்த் சேகரை நோக்கி இருந்தன. அவர் பழைய பையை எடுத்து வாயிலை நோக்கி நடந்தார். வழியில் அவமானித்த மேலாளர் கைகூப்பி, சார், ஒரு மன்னிப்பு என்றார். அவர், மன்னிப்பு கொடுக்கிறேன், ஆனால் உன் வார்த்தைகளால் உடைந்தவர்களிடம் மன்னிப்பு கேள். உன் அமைப்பின் அமைதியான பெஞ்சுகளில் அமர்ந்திருக்கும் முதியவர்களை மரியாதையுடன் பார் என்றார். வாயிலில் ஏர்லைன் குழு பூக்கள் VIP இருக்கையுடன் காத்திருந்தது. அவர் புன்னகைத்து மறுத்து, நான் VIP இல்லை, ஒரு நினைவூட்டல், முதியவர்கள் சுமையல்ல, இந்த சமூகத்தின் அடித்தளம் என்றார். கிழிந்த டிக்கெட்டை பார்த்து நின்ற ஊழியர், நாங்கள் அவரது டிக்கெட்டை அல்ல, எங்கள் எண்ணத்தின் மறையை கிழித்தோம். மனிதனின் உணர்வு உடையில் இல்லை, அமைதியாக பொறுத்து புன்னகையுடன் மன்னிக்கும் காயத்தில் உள்ளது. நீ புரியாதவர் என்று நினைத்தவர் உன் கடைசி நம்பிக்கையாக இருக்கலாம். மரியாதை உயர்ந்த பதவிக்கு அல்ல, மனிதநேயத்திற்கு என்றார்.